Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் அரசியல் விமர்சகர் ராஜகம்பீரன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
vijay கட்சி தொடங்கி ஓராண்டு ஆயிடுச்சு. இப்போ கட்சி ரொம்ப வேகம் எடுத்திருக்குது அப்படின்னு பார்க்க முடியுதா? ஏன்னா aadhavarjun கட்சியில் சேர்ந்திருக்காரு. சிடிஆர் nirmalkumar னு அதிமுகவில் தகவல் தொழில்நுட்ப பிரிவில் இருந்தவர், அவர் போய் சேர்ந்திருக்கிறாரு. இப்படி மாற்று கட்சியை சேர்ந்தவங்கெல்லாம் கட்சியில் இணையிறாங்க, பொறுப்புகள்லாம் போடப்பட்டிருக்குது, மாவட்ட செயலாளர்கள் நியமனம்லாம் நடந்திருக்குது. ஸோ ஒரு ஆக்டிவாக இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை நோக்கி ஒரு பெரிய பாய்ச்சலோட vijay களம் இறங்கியிருக்கிறார் அப்படின்னு பார்க்க முடியுதா?
vijay அவர்கள் கட்சி தொடங்கி ஓராண்டு நிறைவுக்கு வருகிறது. பிப்ரவரி இரண்டாம் தேதியோடு நிறைவுக்கு வருகிறது. இந்த ஓராண்டு காலத்திலே அவர் பனையூர் பங்களாவிலே இருந்து ஒரு ஏழு முறை தான் எட்டி பார்த்திருக்கிறார். கட்சி கொடி அறிமுகம், மாநாடு, அம்பேத்கருடைய நூல் வெளியீடு, அதற்கு பின்பு ஒரு முறை வந்து ஆளுநர் சந்திப்பு, பரந்தூர் சந்திப்பு என்று ஒட்டுமொத்தமாக அவர் கள அரசியல் செய்தது என்று கணக்கு பார்க்கிற போது ஒரு மிக குறைவாகத்தான் அவர் வெளியில வந்திருக்கிறார். வெள்ள நிவாரணத்துக்கு கூட வீட்டுக்கு வரவழைச்சு நிவாரணம் கொடுத்தார் என்கிற ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு, விமர்சனம் எழுந்தது. அப்ப கள அரசியலை நோக்கி vijay நகர்கிறாரா என்று கேட்டால் ரொம்ப வந்து மதில் மேல் பூனையாக தயங்கி தயங்கி ரொம்ப பாதுகாப்பு ஏற்பாட்டோடு தான் வந்து வெளியிலே வர்றார். சினிமாக்காரர்கள் என்ன செய்வாங்கன்னா, ஒரு படம் எடுக்கிற போது முதல்ல ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வெளியிடுவாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு என்ன செய்வாங்க, ஷூட்டிங்லாம் போயிட்டு வந்து ஒரு டீசர் வெளியிடுவாங்க. அப்புறம் ஒரு சாங் ரிலீஸ் பண்ணுவாங்க. மறுபடியும் ஒரு ட்ரெய்லர் வரும், அப்புறம் படம் வரும். இதே மாதிரி தான் கட்சியை நடத்துறாரு. தொடக்கம் வந்து ஒரு கட்சி கொடி அறிமுகங்கிறாரு, அப்புறம் மாநாடு, அப்புறம் ஒரு புத்தக வெளியீடு, எல்லாம் க கொட்டி கழிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெய்லர் தான் விட்டுருக்காரே தவிர முழுமையாக களத்தில் இறங்கினாரா விஜய்னு கேட்டால் கிடையாது. சரி, கட்சிக்குள்ள வந்து ரசிகர்களாக இருக்கிறவர்களை கட்சியினுடைய தொண்டர்களாக மாற்றுவது, ரசிகனாக இருப்பது என்பது வேறு, தொண்டர்களாக இருப்பது என்பது வேறு. தொண்டர்களாக இருக்கிறவன் மட்டும்தான் மக்களோடு மக்களாக அவங்களுக்கான தேவைகள் என்னவாக இருக்கிறது, இந்த பகுதி சார்ந்த பிரச்சனை என்னவாக இருக்கிறது, அதற்கு எப்படி களப்பணி ஆற்ற வேண்டும். அதாவது அவர்கிட்ட இருக்கக்கூடிய ஒரே ஒரு பிளஸ் இளைஞர் கூட்டம் இருக்கவர்கிட்ட, அதை வழிப்படுத்துவதற்கான நெறிப்படுத்துவதற்கான ஆளுமை மிக்கவர்கள் அந்த கட்சியில் இருக்கிறார்களான்னு ஒரு கேள்வி இருக்கு. இப்போ bussyanand வந்து கட்சியின் பொதுச் செயலாளர் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. bussyanand ஒருவருக்கு மட்டும்தான் தேர்தல் அரசியலோட ஒரு குறைந்தபட்ச தொடர்பு இருக்கு. ஒரு முறை அவர் சட்டமன்ற உறுப்பினராக புதுச்சேரியில் இருக்கக்கூடிய ஒரு சிறிய தொகுதியில் அவர் வெற்றி பெற்றிருக்கார் என்று சொல்றாங்க. அவரை கழித்து விட்டு தேர்தல் அரசியல் என்பது யாருக்குமே பழக்கப்படாததாக இருக்கிறது. அப்ப mgr அவர்கள் கட்சி தொடங்கின காலகட்டங்களில் திமுகவிலே கலைஞருக்கு நிகராக இருக்கக்கூடிய தலைவர்கள், navalarneducheliyan தொடங்கி ஒரு பெரிய ஆளுமை மிக்கவர்கள் இருந்து nanjilmanokaran இருந்து ஒரு நீண்ட வரிசை, rajaram, kalimuthu, valampurijohn என்று ஒரு பெரிய வரிசை வந்து ஆளுமை மிக்கவர்களை இரண்டாம் கட்ட தலைவர்களாக அவர் வச்சிருந்தார். அப்ப கருத்தியல் ரீதியாக திமுகவை எதிர்கொள்வதற்கான ஒரு படை அவரிடத்திலே இருந்தது. நீங்க அதே மாதிரி பின்னாளில் கட்சி தொடங்கிய vijayakanth போன்ற திரை நட்சத்திரங்கள் கூட அரசியலில் மூத்த ஆளுமையாக இருக்கக்கூடிய panrotiramachandran போன்றவர்கள் எல்லாம் அவரை வழிநடத்தக்கூடிய இடத்துல இருந்தாங்க. விஜய்க்கு எப்படி யாராவது இருக்கிறாங்களான்னு பார்த்தா ஏற்கனவே தேர்தல் வியூகம் வகுத்ததாக சொல்லக்கூடிய ஆதவர்ஜுனாவை சேர்க்கிறாங்க. அவருக்கு வந்து பெரிய அளவில் வந்து என்னன்னா டேட்டாஸ் கலெக்ட் பண்ணியிருப்பாரு, இந்த தொகுதியில் இது சாத்தியமாகும் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் அவருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. ஆனால் அனுபவம் என்பது வேறு. தேர்தல் அரசியலில் வந்து வியூகம் என்பது வேறு, கள அரசியலில் இருக்கக்கூடிய அனுபவம் சார்ந்த விஷயம் என்பது வேறு. இது ஒரு தகவல் திரட்டு மாதிரி தான். நீங்கள் ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு உங்களுக்கு வழி தெரியலைன்னா இன்னைக்கு வந்து என்ன செய்யுது, நவீன காலத்தில் கூகுள் மேப் போட்டு நீங்கள் போறீல்ல, ஏறத்தாழ தேர்தல் வியூகம் வகுப்பதுங்கிறது ஒரு கூகுள் மேப் தான். கூகுள் மேப் தெரிஞ்சதுனாலேயே ஒருத்தவனுக்கு எல்லாமே தெரியும் சொல்ல முடியாதுல்ல. இப்போ பிரசாந்த் கிஷோர் வந்து கட்சி ஆரம்பிச்சாரு, அவருக்கு ஒண்ணுமே இல்லாம போச்சு. அதுக்கு என்ன காரணம்? வெற்றி பெற முடியல, என்ன காரணம்? அப்போ வியூகம் என்பது அல்ல. ஏற்கனவே கலைஞர் முதலமைச்சராக இருந்த காலம், mgr முதலமைச்சராக இருந்த காலம், jjayalalitha இருந்த காலம், ஏன் edppadi காலம் வரைக்கும் வச்சுங்க, தேர்தல் வியூகத்தை வைத்து அவர்களெல்லாம் அரசியல் செஞ்சாங்க. அப்படி அல்ல. அவர்கள் மக்கள்கிட்ட வந்து என்ன செய்வாங்கன்னா, கட்சியில் வந்து மாவட்ட அளவில் செயல் வீரர்கள் கூட்டம் நடக்கும், கலந்தாய்வு கூட்டம் நடக்கும், செயற்குழு பொதுக்குழு கூட்டம் நடக்கும். அதில் கருத்து பரிமாற்றங்களை வந்து வெளிப்படையாக பேசுவாங்க. இந்த பகுதியில் என்னென்ன வீக்காக இருக்குது, இதை சரி செய்யணும், இந்த மக்கள் வந்து நமக்கு வந்து ஓட்டு போட மாட்டாங்கன்னா எப்படி அதை கன்வின்ஸ் பண்ணணும், மைனாரிட்டி ஓட்டை எப்படி கொண்டு வரணும், பெண்கள் ஓட்டை கொண்டு வர்றதுக்கு என்ன வழி என்பதை அந்த கட்சிக்காரர்கள் தங்கள் அனுபவத்தின் வழியாக கடந்த காலங்களில் அதை சரி செய்தார்கள். அதை இன்னைக்கு என்ன செய்கிறாங்க, இணையதள வசதி இருக்குது, சோசியல் மீடியா இருக்குது என்பதற்காக ஒரு டேட்டாஸ் கலெக்ட் பண்ணி கொடுக்கறதுனாலேயே அவர் வந்து அவர் தான் வெற்றியை தீர்மானிச்சிருவார், அவர் வியூகம் வகுத்தா வெற்றி பெற்றுவாங்க என்பது ஒரு மூட நம்பிக்கை. அதுபோக அவருக்கு பின்னால் வந்து ஒத்தாளா போய் விடுதலை சிறுத்தை கட்சியில் அவர் சேர்றாரு aadhavarjuna. திருப்பி வெளியில வர்றாரு, ஒத்தாளா தான் வெளியில வர்றாரு. கட்சிக்காரன்னா வந்து ஏறத்தாழ வந்து தனக்கு பின்னால் வந்து ஆதரவாளர்களை, நண்பர்களை, தொண்டர்களை ஒரு பெரும் படை நடத்தக்கூடிய ஆற்றல் இருந்துச்சுன்னா அவர் தனிநபராக வந்து ஒரு கட்சியில வந்து அவர் இணைவதற்கான சாத்தியம் இல்லை. அப்ப அவர் என்னன்னா ஒன் மேன் ஷோ போடுறாரு. ஏற்கனவே vijay ஒரு ஒன் மேன் ஷோ போட்டுக்கிட்டு இருக்காரு, இவரும் ஒரு ஒன் மேன் ஷோ பார்ட்டி. அந்த nirmalkumar உங்கிறவர் கடந்த காலத்துல பிஜேபியில் இருந்தாரு. தவறான தகவல்களை எல்லாம் வந்து இணையதளத்தின் வழியாக பரப்பின குற்றச்சாட்டெல்லாம் அவர் மேல இருக்கு. பிஜேபியே ஏறத்தாழ அப்படிப்பட்ட கட்சி தான். வதந்திகளை பரப்புகிற, அவதூறுகளை பரப்புகிறது அவங்களுடைய முழு செயல் திட்டமே. திடீர்னு வடமாநில தொழிலாளர்கள்லாம் அடிக்கிறாங்கன்னு பொய்யான வீடியோ போட்டதெல்லாம் உண்டு. அப்புறம் அதிமுக வந்தார், அங்கே அவருக்கு என்ன நெருக்கடி என்று தெரியல. இப்பொழுது புதிதாக இந்த பக்கம் பாயிறாரு. இவர்கள் யாரும் ஆளுமைகளோ பெரிய தலைவர்களோ அல்ல. அப்ப இவங்க என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, ஏதோ ஒரு பெரிய தலைவர்கள் வந்து இணைந்தது போன்ற ஒரு தோற்றத்தை ஊடக வெளிச்சத்தின் வழியாக உருவாக்க பார்க்கிறார்களே தவிர, உண்மையிலே இவர்கள் ஆளுமைகளா, உண்மையிலே இவர்கள் மக்கள் விரும்பக்கூடிய இடத்தில் இருப்பவர்களா என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. அரசியலில் யாருக்குமே இங்க அனுபவம் கிடையாது. விஜய்க்கும் அரசியல் அனுபவம் கிடையாது, இவர்களுக்கும் கிடையாது. எல்லாருமே வந்து என்னன்னா ஒரு ஆர்வக்கோளாறு மாதிரியான ஆட்களை வந்து திரட்டி வைத்துக் கொண்டு, ரசிகர் மன்றத்தை வைத்துக் கொண்டு நான் அரசியல் செய்கிறேன் பார் என்று ஒரு சின்ன ஒரு இதை நடத்துறாங்க, ஷோ நடத்துறாங்கன்னு தான் நான் சொல்றேன்.
aadhavarjuna தனியாக போனார், சந்திச்சார், தனியாகவே வெளியில் வரார் அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் அவர் வெளியில் வந்து மீண்டும் தான் எந்த கட்சியிலிருந்து விலகினோமோ அதே கட்சியுடைய தலைவரை thirumavalavan ஐ சந்திக்கிறார். இது இந்த அரசியலை வந்து ஒரு பண்பட்ட அரசியல் அப்படின்னு எடுத்துக்கொள்றதா?
ஒரு பண்பாட்டு நடவடிக்கை என்று அவர்கள் சொல்லிக் கொண்டாலும், ஒருவேளை வேங்கை வயல் விஷயத்திலே ஒடுக்கப்பட்ட மக்கள், அந்த பட்டியலின மக்கள் வந்து கடுமையான அதிருப்தியை வெளியிடுவார்கள் என்று சொன்னால் ஒரு மாற்று அணி தேவைப்படக்கூடிய காலகட்டம் வரும். அதற்கு ஒரு பாலமாக ஒருவேளை வந்து aadhavarjun போன்றவர்கள் எதிர்காலத்திலே இருக்கக்கூடும் என்பதற்கான நோக்கமும் அந்த சந்திப்புக்கு பின்னால் இருப்பதற்கு சாத்தியம் இருக்கிறது. இன்றைக்கு, அதாவது நேற்று அவர்கள் சந்தித்த போது அது பண்பாட்டு சந்திப்பு தான்.
இல்லை, அப்படி இதுக்கு முன்னாடி அரசியல் இருந்த ஒரு க இயக்கத்தில் இருக்கிறாங்க, அந்த இயக்கத்தை விட்டு ஏதோ ஒரு கொள்கையோ கோட்பாடுகளோ அல்லது ஒரு முரணோ வருதுன்னு தான் வெளியேறுறாங்க. அப்படி இருக்கும்போது அந்த கட்சியில சேர்ந்துட்டு வந்து அப்படி சந்தித்த நபர், அன்றைக்கே சந்திக்கக்கூடிய நபர் யாராவது இருந்திருக்கிறாங்களா?
இல்லை, அது thirumavalavan கொஞ்சம் வந்து மாற்று கருத்துடையவர்களோடு உரையாடக்கூடிய பண்பு கொண்டவர். உதாரணத்திற்கு பாஜகவை சேர்ந்த பொன் ராதாகிருஷ்ணன் போன்றவர்களெல்லாம் மத்திய மந்திரியாக இருந்த காலகட்டத்திலேயே பல முறையை வந்து thirumavalavan ஐ சந்திப்பதற்கு முயற்சி எடுத்திருக்கிறார். நேரடியாக அவருடைய அலுவலகத்திலே வந்து கூட பார்த்திருக்கிறார். அப்பொழுதெல்லாம் அவருக்கு அழைப்பு விட்டார், நீங்கள் எங்கள் கூட்டணிக்கு வாங்க, பாஜக கூட்டணிக்கு வாங்க என்று கூட பொன் ராதாகிருஷ்ணன் போன்றவர்கள் அழைப்பு கொடுத்தாங்க. அந்த நிகழ்வுகள்லாம் பண்பட்ட சந்திப்பு தான், இது வந்து அரசியல் உள்நோக்கம் கொண்டது அல்ல என்று thirumavalavan அந்த காலகட்டத்தில் விளக்கம் சொன்னார். உண்மையிலேயே அவர் பாஜக பக்கம் போகவில்லை. ஏன்னா இன்றைக்கு எல்முருகன் இருக்கக்கூடிய ஒரு இடம் போன்ற ஒரு மத்திய அமைச்சருக்கான, ஒரு இணை அமைச்சருக்கான ஒரு வாய்ப்பை தருவதாக கூட அவர்கள் பேரம் பேசினார்கள். அந்த பேரத்தை வந்து thirumavalavan தவிர்த்து கொண்டார்.
அப்படி ஒரு கூட்டணி அழைப்புக்காக கூட இந்த விஷயத்தில் இருக்குமா?
இல்ல, இந்த இந்த விஷயத்தை பொறுத்தவரையில இவரால் அடையாளம் பெற்றவர் தான் aadhavarjun. aadhavarjun வந்து தேர்தல் வியூகம் வகுத்தாலும் கூட அவருக்கு பெரிய அளவிலே வந்து புகழ் வெளிச்சம் எதுவுமே இல்லை. விசிகாவிலே அவர் துணை பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட்ட பின்புதான் இப்படி ஒருவர் இருக்கிறார் என்று பொதுமக்களுக்கோ ஊடகங்களுக்கோ தெரியும். அதனால இவரால் உருவாக்கப்பட்டவர் தான் அரசியல். அவர் இவர் வேறொரு கட்சிக்கு வந்து ஒரு நெருக்கடி காரணமாக போகிறார், ஏறத்தாழ தனக்கு குரல் கொடுத்ததுனால ஒரு நெருக்கடிக்கு ஆளாக இருக்கிறார் என்கிற அனுதாபம் கூட அவருக்கு கொஞ்சம் இருக்கலாம். அவர் வேறொரு கட்சிக்கு போகிற போது வந்து பார்ப்பதன் மூலமாக திமுகவிற்கு ஒரு மறைமுகமான ஒரு எச்சரிக்கையும் இதற்குள்ளே இருக்கிறது. நாங்கள் வந்து வேறு கூட்டணிக்கு வாய்ப்பே இல்லாமல், வேறு வாசல்கள் திறக்காமல் உங்களோடு இல்லை. எனவே நீங்கள் எங்களுக்கு எதிராக நடந்தால், எங்களுக்கு உரிய தொகுதி வழங்க மறுத்தால், அல்லது எங்களுக்கான நீதியை வந்து வேங்க வயலிலே நீதி மறுக்கப்பட்டால், எங்களுக்கு ஏதாவது நெருக்கடி வந்தால் எங்களுக்கு மாற்றுப்பாதைகள் காத்திருக்கிறது என்று சொல்வதற்கான சிக்னலாவது எடுத்துக்கலாம். இரண்டுக்குமான சாத்தியங்கள் இதற்குள் இருக்கிறது.
ஓராண்டு கட்சி தொடங்கி vijay ஆனதுக்கப்புறம் aadhavarjun கட்சியில் சேர்ந்ததுன்றது இன்னைக்கு சூழலில் aadhavarjun ஒரு கட்சியிலேருந்து விலகி போய் சேர்ந்தாருன்னு இல்லை. ஏன்னா அவருக்கு எந்த கட்சியிலும் இல்லாத இருக்கும்போது தான் அவர் போய் சேர்ந்திருக்கிறார். அப்படி முதல் முறையாக பார்க்கும்போது ஒரு கட்சியிலிருந்து விலகி தமிழக வெற்றி கழகத்தில் சேர்ந்திருக்கிறார் அப்படின்னா அதிமுகவை சேர்ந்த nirmalkumar தான். ஒரு அதிமுகவோட கூட்டணி இருக்கும், vijay கூட்டணிக்கு வருவார் அப்படின்றலாம் ஒரு பேச்சு சமூக வலைதளத்திலலாம் ஓடிட்டு இருக்கு. அவங்களே ஒரு கட்டத்தில் அப்படிலாம் எதுவும் இல்லை அப்படின்னு ஒரு பத்திரிகைக்கு பதிலளித்திருந்தாங்க. இந்த சூழலில் அதிமுகவை சேர்ந்த ஒருத்தரை கட்சியில் சேர்க்குறாங்க அப்படின்னு சொன்னால் அதிமுகவில் இருப்பவர்களை நோக்கி ஈர்க்கக்கூடிய ஒரு விஷயத்தை vijay முன்னெடுக்கிறாரா? ஏன்னா கடைசி படம், அந்த படம் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வெளில வந்துச்சு, ஜனநாயகன் படம். அதில் நான் ஆணையிட்டால் mgr அந்த பாடல் காட்சியில் வரும் மாதிரி ஒரு சாட்டையோடு அவர் நிற்கிறார். அப்படி எம்ஜிஆரை முன்னிறுத்தி ஒரு கடைசி படத்தை கொண்டு வருவதன் நோக்கமும் அதிமுகவில் இருப்பவர்களை ஈர்ப்பதற்காக, வசீகரிப்பதற்காக அப்படின்றது தான் பார்க்க முடியுது. இப்போ ஒரு அதிமுக காரர்கள் ஓட்டை தான், அதிமுக தொண்டர்களை தான் குறிவைக்கிறாரா vijay?
vijay அவர்கள் வந்து எம்ஜிஆரை தன்னுடைய வழிகாட்டியாக கருதி கொண்டுதான் அரசியல் களத்திற்குள்ள குதித்திருக்கிறார். தனக்கு பின்னால் ஒரு ரசிகர் படை இருக்கிறது, டூ கே கிட்ஸ் இருக்கிறான், ஒரு இளைஞர் பட்டாளம் இருக்கிறது என்றாலும் அதிமுகவினுடைய வாக்கு வங்கியும் ஏறத்தாழ நம் பக்கம் திரும்பக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் வந்து முழுக்க முழுக்க தனக்கு ஆதரவாக திரும்பக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதிமுகவிலே எல்லாமே இருக்கிறது, கட்சி கட்டமைப்பு இருக்கிறது, கட்சியினுடைய நிர்வாகம் இருக்கிறது, முன்னாள் அமைச்சர்கள் இருக்கிறார்கள், பொறுப்புமிக்க தலைமை எல்லாருமே இருக்காங்க, தளபதிகளாக இருக்காங்க. அதிமுகவில் இப்பொழுது இல்லாதது என்னன்னா ஒரு வசீகரமான முகம் இல்லை. mgr, jjayalalitha என்கிற ஒரு வசீகரமான ஒரு முகத்தை வைத்துதான், அந்த ஃபேஸ் வேல்யூ வைத்துதான் அவர்கள் இவ்வளவு காலம் அரசியல் செய்தார். அந்த இடத்திற்கு edppadi பழனிசாமி இல்லை. அப்படி ஒரு முகம் அவர்களுக்கு தேவைப்படுகிறது. எனவே விஜயோடு ஒருவேளை கூட்டணி வைத்துக் கொண்டால் அவர் ஒரு பிரச்சார சக்தியாக வேலை செய்வார். நமக்கு கட்சி கட்டமைப்பு இருக்கிறது. இரண்டையும் ஒரு புள்ளியிலே இணைத்தால், அதோடு சேர்த்து வந்து விடுதலை சிறுத்தைகள், சிபிஎம் போன்ற அமைப்புகள் எல்லாம் நமக்கு ஆதரவு தெரிவித்தால் ஒரு பலமான ஒரு கூட்டணியை நிறுவ முடியும் என்கிற ஒரு கணக்கு வந்து இரண்டு கட்சிகளுக்கும் அதிமுகவுக்குள்ளேயும் ஒரு கருத்து நிலவுகிறது. அதனால தான் விஜயை வந்து ஒரு எதிரியாக பாவிக்கிற போக்கு வந்து அதிமுகவிலும் இல்லை. விஜயும் அதிமுக குறித்து ஊழல் குறித்து பேசுகிறவர் அதிமுக குறித்த எந்த விமர்சனங்களையும் முன்வைப்பது இல்லை. எனவே தன்னையே mgr ஆக கருதி கொண்டிருக்கிற vijay அவர்கள் வந்து அதிமுகவினுடைய ஒரு அறிவிக்கப்படாத ஒரு இளம் தலைவரை போல தன்னை கருதி கொண்டுதான் ஒரு வேலை செய்கிறார்கள். எனவே இது எல்லாமே ஒரு புள்ளியிலை சந்திப்பதற்கான ஒரு சாத்தியங்களை நோக்கிய ஒரு முன்னகர்வாக தான் பார்க்க வேண்டியிருக்கிறது. எனவே நிர்மல்குமாருடைய நகர்வாக இருந்தாலும் சரி, ஆதவ் அர்ஜுனாவினுடைய vck சந்திப்பாக இருந்தாலும் சரி, எல்லாமே எதிர்காலத்திலே ஒரு கூட்டணிக்கான ஒரு முன்னடவடிக்கையாக, ஒரு அச்சாரமாகத்தான் பார்க்கப்படுகிறது. அதை நோக்கியும் ஒரு பயணம் இருக்கலாம் என்பதற்கான ஒரு முன்னறிவிப்பாக கூட இதை புரிந்து கொள்ள முடியும்.
நன்றிங்க சார்.